பள்ளியின் முன்னாள் மாணவர், பள்ளியின் நூற்றாண்டு விழாக்குழுவின் செயலாளர், அரை நூற்றாண்டு காலமாக அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களை உற்சாகப்படுத்தி ஊக்கம் கொடுக்கும் எஸ்ஆர்எஸ் அறக்கட்டளையின் அறங்காவலர், பொதுநல அமைப்புகளின் முகவரி, சூலூர் பேரூராட்சி மாநிலத்திலேயே சிறந்த பேரூர்ச்சிய பேரூராட்சியாக முதல்வரின் கரங்களால் விருது பெறுவதற்கு துணை நின்றவர் அண்ணா அவர்களை செயல் திட்ட அறிக்கை வாசிக்க அன்போடு அழைக்கின்றோம்.
அன்பார்ந்த சூலூர் வந்து அரசு ஆண்கள் உயர்நிலைப்பள்ளி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியினுடைய இந்த நூற்றாண்டு விழாவின் ஒரு சிறப்பான தலைமையேற்றிருக்கிற சூலூரின் பெருமை, சூலூரினுடைய அடையாளம் அருமை அண்ணன் சிவகுமார் அவர்களை, இங்கே சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை புரிந்திருக்கிற இந்தியாவிலேயே சிறந்த முதலமைச்சர் என்று எல்லோராலும் வந்து போற்றப்படுகிற மாண்புமிகு அன்பு தளபதியினுடைய இதயத்தில் சிம்மாசனம் போட்டு வீற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு சின்னவருடைய அந்த நட்பில் ஒரு நட்புக்கு ஒரு முன்னுதாரணமாக விளங்கக்கூடிய இன்னைக்கு வந்து கான்வென்ட்டுக்கு சென்று கொண்டிருக்கிற அந்த மக்களெல்லாம் இன்றைக்கு கவர்மெண்ட் பள்ளியை நோக்கி இன்று திரும்பி இன்றைக்கு இன்றைக்கு பார்க்கிற அளவில் இன்றைக்கு வந்து அரசு பள்ளிகளுடைய அந்த தரத்தை உயர்த்திய ஒரு சிறப்பான ஒரு சுறுசுறுப்பான நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் அவர்களை, இன்றைக்கு சினிமா துறையில அண்ணன் சிவகுமார் என்றாலே அவர் சைவம், அவருடைய மகன்கள் அவரை போலவே சைவம், எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல குடும்பம் என்று சினிமா துறையில் சொன்னால் அது அண்ணன் சிவகுமார் அவர்களது குடும்பம். அந்த வகையில அவருடைய மைந்தன் இன்றைக்கு கார்த்திக் அவர்கள் இன்றைக்கு இன்றைக்கு வந்து மெய்யழகன் போன்ற ஒரு சிறப்பான படத்தை கொடுத்து இந்த சூலூருக்கு பெருமை சேர்த்திருக்கிறார். அவரும் இந்த மேடையிலே இன்றைக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறார். அத்தோடு இங்கே முன்னிலை வைக்கக்கூடிய சமூக சமூக ஆர்வலர் நம்முடைய மாவட்ட செயலாளர் அருமை நண்பர் தளபதி முருகேசன் அவர்களே, நம்முடைய பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி அவர்களே, தைரோகேர் கம்பெனியினுடைய வேலுமணி அவர்களே, முன்னாள் அமைச்சர் முன்னாள் மேயர் என்னுடைய உடன்பிறவா சகோதரர் அருமை அண்ணன் சேமா சேமா வேலுச்சாமி சேமா வேலுச்சாமி அவர்களே, சூலூர் பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்களே, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் நித்யா ராஜகோபால் அவர்களே, இந்த நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் மாணவர் மன்ற நூற்றாண்டு குழுவினுடைய அந்த அந்த பொருளாளர் அருமை அண்ணன் நடராஜ் அவர்களே, இங்கே நன்றி உரையாற்ற உள்ள இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் ஜெயசீலி அவர்களே, பெரியோர்களே, முன்னாள் மாணவர்களே, சகோதர சகோதரிகளே, அன்புக்குரிய மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். கோவை மாவட்டத்திலேயே கிட்டத்தட்ட பதினாறு வகுப்பறைகள் கட்டுவதற்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஒத்துழைப்பிலும் நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களது முயற்சியிலும் சூலூருக்கு மூன்று கோடியே முப்பது லட்சம் செலவில் இங்கே கட்டடங்கள், இங்கே பணிகள் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே போல வந்து பராமரிப்பு பணிகள் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவிலே இந்த பகுதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நூற்றாண்டு விழாவில் நம்முடைய பள்ளி கோவை மாவட்டத்திலேயே ஒரு தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு சாதனை பெற்று ஒரு சிறந்த பள்ளியாக மாறியிருக்கிறது. ஒரு கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாலெல்லாம் இந்த பள்ளியினுடைய சதவீதம் மிக குறைந்த அளவில் இருந்தது. ஆனால் இந்த நூற்று விழா இந்த நூற்றாண்டு விழாவில் மிகச்சிறந்த சாதனையை செய்திருக்கிறார்கள். அதே போல அண்ணன் சொன்னது போல அந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நம்முடைய அண்ணன் சிவகுமார் அவர்கள் எடுத்த முயற்சியின் காரணமாக இந்த பகுதியிலே இந்த பகுதியிலே பல வகுப்பறைகள் கட்டப்பட்டன. அதற்கு பிறகு இந்த பள்ளியினுடைய வளர்ச்சி இப்போதுதான் இந்த பகுதியிலே வந்து பள்ளி வகுப்பறைகள் எல்லாம் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நூற்றாண்டு விழாவில் முன்னாள் மாணவர் மன்ற அறக்கட்டளை இந்த பள்ளிக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியரிடமும் ஆசிரியர் பெருமக்களிடமும் கேட்டோம். ரெண்டு கோடி மதிப்புக்கு நமக்கு வேலைகள் கொடுத்திருக்காங்க. இன்னும் ஆறு வகுப்பறைகள் கட்ட வேண்டும். அதுபோக அதுபோக வந்து ஆசிரியர்களுக்கு கழிப்பறைகள், அதுபோக வந்து மாணவர்களுக்கு கழிப்பறைகள். இங்கே முன்னாடி இருக்கிற இந்த விளையாட்டு மைதானம் சூலூர் ஒன்றியத்திலேயே ஒரு சிறப்பான விளையாட்டு மைதானம். இந்த விளையாட்டு மைதானம் வந்து இப்போ பள்ளம் மேடுமா இருக்கு, இதை சரி பண்ணி கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். நம்ம இந்த நூற்றாண்டு விழாவில் முன்னாள் மாணவர் மன்ற சார்பா, ஏன்னா இன்னைக்கு நாம் ஒவ்வொருத்தரும் இந்த இந்த உயரத்திற்கு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த பள்ளி தான். இந்த பள்ளிக்கு ஏதாவது செய்ய வேண்டும் அல்லவா? அதை ஒட்டித்தான் முன்னாள் மாணவ முன்னாள் மாணவர் மன்ற அறக்கட்டளை இந்த பணியை செய்ய இந்த ஆண்டு முடிவெடுத்திருக்கிறோம். அதனுடைய தொடக்கமாக இந்த கிரவுண்டை இன்னைக்கு புதுப்பிக்கிறதுக்காக நம்முடைய கோவை மாவட்ட ஆட்சியரிடம் எட்நூறு யூனிட் கிரேவல் வாங்கி இன்னைக்கு நாம அந்த பணியை ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுபோக தொடர்ந்து இந்த நூற்றாண்டு விழா முடியறதுக்குள்ள ரெண்டு கோடி செலவிலான அந்த பணிகளை செய்ய இருக்கிறோம் என்பதை நான் சந்தோஷத்தோடு இந்த விழாவில் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் அனைவரும் இந்த விழாவிற்கு வந்திருக்கிற அந்த முன்னாள் மாணவர்கள் எல்லாம் அதற்கு தேவையான நிதியை கொடுத்து நீங்கள் உதவ வேண்டும் என்று சொல்கிறோம். ஏனென்று கேட்டால் இந்த பள்ளி ஒரு மிகச்சிறந்த பள்ளி. இந்த பள்ளிக்கு வந்து அஞ்சு ஏக்கர் நிலத்தை வந்து இந்த பகுதியில் இருக்கிற மருதாசல இந்த பகுதியில் இருக்கிற மருதாசல தேவர் என்பவர் அந்த காலத்தில் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வழங்கி இருக்கிறார்கள். அதே போல இந்த ஊரினுடைய முன்னாள் பெரியவர் எஸ்விஎல் அவர்கள் இந்த பகுதியிலே வந்து வகுப்பறையில் கட்ட உதவி இருக்கிறார். இப்படி ஒவ்வொரு சூழ்நிலையிலும் சூலூரை சேர்ந்தவர்கள் உதவி கொண்டே வருகிறார்கள். சென்னை சேர்ந்த அப்பெக்ஸ் நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து லட்சம் இந்த ஆண்டு நாங்கள் தர இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். தொடர்ந்து நாம் இந்த இந்த பள்ளியில பயின்றிருக்கிறோம். இந்த பள்ளியை நம்முடைய கோவை மாவட்டத்திலேயே ஒரு சிறந்த பள்ளியாக உருவாக்குவோம் என்ற உறுதியினை இந்த நாளில் எடுத்து இந்த இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
சிகரம் தொட ஏற் ஏற்கப் போகும் படிக்கட்டுகளை வரிசையாக அடுக்கிய திரு மன்னவன் அவர்களுக்கு நன்றி. அதற்கு அதற்கு அடுத்தபடியாக சூலூர் ஒன்றிய பள்ளிகளில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் மற்றும் இரண்டாம் இடம் பெற்ற மாணவர்களுக்கு ஊக்கப்பரிசு வழங்குதல் நிகழ்வு.
நமது சூலூர் பள்ளியின் நூற்றாண்டு தொடக்க விழாவிற்கு வருகை புரிந்த மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும், திரைக்கலைஞர் திரு சிவகுமார் முன்னாள் மாணவர் மன்ற தலைவர் அவர்களுக்கும், அகரம் மற்றும் உழவன் அறக்கட்டளையின் தலைவர் திரைப்பட நடிகர் திரு கார்த்திக் அவர்களையும், கோவை மாவட்ட ஆட்சியர் திரு பவன்குமார் கிரியப்பன அவர்களையும், முதன்மை கல்வி அலுவலர் திரு ரா பாலமுரளி அவர்களையும், தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள் மற்றும் இம்மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து பெரியோர்களையும், மாணவர்களையும், பெற்றோர்களையும், பொதுமக்களையும் மற்றும் எங்கள் பேரூராட்சியில் வந்திருக்கும் செயல் அலுவலர் மற்றும் எங்களோட தூய்மை பணியாளர்கள் மற்றும் எங்களுடைய கவுன்சிலர்கள் அனைவரையும் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் ஒன்பதாம் தேதி நடுநிலைப் பள்ளியாக இருந்த இந்த பள்ளி உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. அப்பொழுது அப்பொழுது கல்வி அமைச்சராக இருந்த பேராசிரியர் க அன்பழகன் அவர்கள் தான் இந்த பள்ளியை வந்து உயர் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்தார் என்பதை இந்த நேரத்தில் நிறைவு கூறுகிறேன். இப்பள்ளியில் வந்து பயின்று பல்வேறு மாணவர்கள் வந்து உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கிறார்கள். அது மருத்துவராகவும் ஆசிரியராகவும் ஆட்சியராகவும் பொறியாளர்களாகவும் திரைப்பட கலைஞர்களாகவும் பல்வேறு உயர்ந்த அரசு பதவி புரிபவர்களாகவும் மற்றும் இந்த இந்த பள்ளிக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இந்த ஊர் போற்றும் விதமாகவும் வாழ்ந்து வந்து வந்து வந்திருக்கிறார்கள். அந்த வழியில் வந்து அந்த வழியிலிருந்து மா மா அந்த வழியில் வந்து இந்த இந்த பள்ளிக்கு வந்து நூற்றாண்டு விழா கொண்டாடுவதை நாம் பெருமகிழ்ச்சி கொள்வோம், பெருமைப்படுகிறோம். இந்த சூலூர் பேரூராட்சியில் வந்து நம்ம வந்து வைத்த இந்த சூலூர் பேரூராட்சியில் இப்பொழுது நம்ம நம்மளோட கோரிக்கையை ஏற்று பன்னிரெண்டு புதிய வகுப்பறைகள் கட்டுறதுக்கு ரெண்டு கோடி இருபத்தி ரெண்டு லட்சம் நிதி ஒதுக்கீடும், பராமரிப்பு ப பணிக்காக நாற்பத்தெட்டு லட்சம் ஒதுக்கீடும் செய்த நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்பு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும் சூலூர் பேரூராட்சி சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா பள்ளியில் மான மாணவர் மாணவர்கள் வந்து முதல்ல இந்த அரசு பள்ளினாலே ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏழை எளிய மாணவர் படிக்க அந்த ஒரு குறியீடாக தான் இருந்தது. ஆனால் தற்போது நம்மளுடைய திராவிட மாடல் ஆட்சியில் நம்மளுடைய அன்பு நம்மளுடைய அன்பு பேரில் அன்பை கொண்டுள்ள நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் அவர்கள் பொய்யாமொழிகளின் வழிகாட்டுதல் அரசு பள்ளி மாணவர்களாலே ஒரு பெருமை கொள்கிற அளவுக்கு அந்த அவங்களுடைய தரம் உயர்ந்து வந்துள்ளது என்பதை இந்த நேரத்தில் குறித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த மற்றும் நம்ம நம்முடைய கல்வி நம் கல்வியானது இந்த இந்த கல்வியில் இடையில வந்து இந்த பள்ளி வந்து மார்க் அதிகம் கம்மியாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து ப்ளஸ் டூவில் வந்து தொண்ணூற்றேழு சதவீதமும் டென்த்தில் தொண்ணூறு சதவீதம் பெற்று நல்ல உயர்ந்த இடத்துக்கு வந்துள்ளார்கள். இது சாதாரண பள்ளி அல்ல. இந்த பள்ளி வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து ஐஎஸ்ஓ தரம் பெற்று ஒரு சிறப்பு வாய்ந்த பள்ளியாகவும் திகழ்கிறது என்பதை நினைவு கூறுகிறேன். இந்த பள்ளியில் பயின்ற இந்த பள்ளிக்கு அந்த எங்களுடைய எஸ்ஆர்எஸ் அறக்கட்டளை சார்பாக நாற்பத்தெட்டு ஆண்டுகளாக கல்விப்பணி செய்து வருகிறார்கள். எஸ் எஸ் பொன்முடி அவர்களும் அவர்களும் சூரா தங்கவேல் ஐயா அவர்களும் பள்ளி மேம்பாட்டுக்காக நிறைய பணிகள் செஞ்சு மாணவர்களுடைய கல்வித்திறன் உயரமும் அதிகம் வந்து பாடுபட்டிருக்காங்க. அவங்களும் இந்த நேரத்தில் நினைவு கூறுகிறேன் நினைவு கூறுகிறேன். மற்றும் இப்பள்ளி மாணவர்கள் வந்து முன்னாள் மாணவர்கள் சங்கத்திலிருந்து சுமார் ரெண்டு கோடி மதிப்பீடுல வந்து பணிகள் செய்ய மேம்பாடு பணிகள் செய்ய உள்ளார்கள். அவர்கள் செய்கிற இந்த இந்த ப இந்த பணிக்கு அந்த வகையில் நானும் வந்து எங்கள் மாமா மாமனார் வழியில் நானும் வந்து சுழு பேரரசு தலைவராக இருந்து உறுதுணையாக இருப்பேன் என இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். மாணவர்களாக நீங்களும் இந்த பள்ளியில் பயின்று ஒரு உயர்ந்த இடத்தை பெற்று இந்த பள்ளிக்கும் வீட்டுக்கும் நாட்டுக்கும் பெருமை சேர்க்கும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.